காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 202. பிறகு போகவே முதலில் வேண்டும். உபவேதங்கள் மட்டும்தானா என்ன? கர்மாக்கள் அத்தனையும் தர்மசாஸ்திரம் சொன்ன அத்தனை விஷயங்கள், வேதத்தின் கர்மகாண்டத்திலேயே உள்ள அனுஷ்டானங்கள் எல்லாமும் கூட முடிவிலே அடிபட்டு போகிறவைதான். ஆனால் அந்த முடிவிற்கு போவதற்கே அடிமட்டத்தில் அவை வேண்டும். இத்தனை படிப்பதும் பார்ப்பதும் அறிவதும் அனுபவிப்பதும் அனுஷ்டிப்பதும் பரமாத்மாவை தெரிந்து கொள்வதற்கு வழியாகத்தான். கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாரேனின் என்று திருவள்ளுவரும் கேட்கிறார். அந்த லட்சியம் என்னாலும் மறக்கக்கூடாது. அதை மறந்துவிட்டால் வித்தைகளை பயிலுவது மட்டுமின்றி வைதிக கர்மாக்களும் பூஜையும் க்ஷேத்ராடனம் தீர்த்தாடனம் செய்வதும் கூட பிரயோஜனமில்லை. எங்கேயும் நிறைந்த பரம்பொருளிடம் மனசார நாட்டம் இல்லாவிடில் இவை எதுவும் பிரயோஜனமில்லை என்று அப்பர் சுவாமிகள் சொல்கிறார். கங்கையாடிலென் காவிரியாடிலென் கொங்கு தன் குமரித்துறையாடிலென் ஒங்கு மாகடலோத நீராடிலென் எங்கும் ஈசன் எனாதவர்க்கு இல்லையே. அப்பர் சுவாமிகள் சொல்கிற மாதிரியேதான் பகவத்பாதாளும் பஜகோவிந்தத்தில் குருதே கங்கா சாகர கமனம் என்று கங்கையில் ஆரம்பித்து விரத பரிபாலனம் அதவாதானம் ஞானவிஹீன சர்வமத்தேன முக்திம் ந பஜதி ஜன்மஜதேன என்கிறார். எங்குமாய் எல்லாமாய் இருக்கிற பரமாத்மா ஞானத்துக்கு ஆசைப்படாமல் கங்கா சங்கமத்தில் ஸ்நானம் செய்வதாலும் விரதங்களை அனுஷ்டிப்பதாலும் தானங்கள் பண்ணுவதாலும் 100 ஜன்மா எடுத்த பின்பும் முக்தி கிடைக்காது என்கிறார். அப்பரும் ஆச்சாரியாலும் சொன்ன இதே கங்கையை பற்றிய பிரஸ்தாபம் இவ்விஷயமாகவே மனுஸ்மிருதியிலும் வருகிறது. தீர்த்தங்களில் கங்கை மாதிரி க்ஷேத்திரங்களில் குருக்ஷேத்திரம், இந்த இரண்டையும் சேர்த்து மனு சொல்கிறார். யமனுக்கு வைவஸ்தன் என்றும் பெயர், அவனுக்கே தர்மராஜா என்றும் பெயர் அல்லவா? அதனால் யமோ வைவஸ்வதோ ராஜா யஸ்தவைஷ ஹிருதி ஸ்திதஹ தேன சேதவிதாவஸ்தே மா கங்கா மா குரூன் கம என்று வருகிறது. இங்கே யமோ வைவஸ்வதோ ராஜா என்பதற்கு தர்மம் என்று பொருள் கொள்ள வேண்டும். தர்மம் ஒருத்தனுடைய ஹிருதயத்தில் குடிகொண்டு விட்டாலே போதும், அவனுடைய பாபமெல்லாம் போய்விடுகிறது. அவன் பாப நிவர்த்திக்காக கங்கைக்கும் குருக்ஷேத்திரத்துக்கும் ஓட வேண்டியதே இல்லை என்பது ஸ்லோகத்தின் கருத்து. பக்குவம் வந்துவிட்டால் சாஸ்திரம் வேண்டாம், க்ஷேத்திரம் வேண்டாம், தீர்த்தம் வேண்டாம். அந்த நிலையில் வேதமே வேதம் இல்லை, தேவர்களே தேவர்கள் இல்லை என்று உபனிஷத்தை சொல்கிறதே. அதற்காக அப்பரும் ஆச்சாரியாலும் மனுவும் பக்தி கர்ம அனுஷ்டானங்களை ஆக்ஷேபித்தவர்கள் என்று தப்பர்த்தம் செய்து கொள்ளக்கூடாது. இவற்றை செய்யும் போதே இவற்றை விட்டுவிட்டு போகிற காலமும் வரவேண்டும், அல்லது சரியாக சொன்னால் இவை நம்மை விட்டுவிட்டு போகிற காலமும் வரவேண்டும். அப்படி வந்து நாம் பரமாத்ம சத்தியம் ஒன்றிலேயே கரைந்து இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு பண்ண வேண்டும் என்று அர்த்தம்.
கங்கா சாகரத்துக்கு ஏன் போக வேண்டும் என்று கேட்ட அதே ஆச்சாரியால்தான் ஒரு க்ஷேத்திரம் ஒரு தீர்த்தம் பாக்கி இல்லாமல் தேசம் நெடுக சஞ்சாரம் பண்ணியும் நமக்கு வழிகாட்டியிருக்கிறார். வியாக்கரணத்தையும் அதையும் இதையும் படித்து என்ன பிரயோஜனம் என்று பஜகோவிந்தம், சிவானந்த லகரி முதலியவற்றில் அவர் சொன்னாலும் அவர் தெரிந்து கொள்ளாத சாஸ்திரம் இல்லை. சர்வஜ பட்டமே பெற்றவர் அவர். ஆச்சாரியாளுக்கு எல்லா கலையும் தெரியுமா என்று பார்ப்பதற்காக ஒரு சக்கிலியன் பரீட்சை பண்ணினானாம். செருப்பு தைக்க வருமா என்று அவரை கேட்டானாம். உடனே அவர் ஊசியை மூக்கின் மேலே தேய்த்து கொண்டு விட்டு வெகு நேர்த்தியாக செருப்பு தைக்க ஆரம்பித்து விட்டாராம். மூக்கு தோல் மேல் ஊறும் ஒரு திரவம் ஊசியில் படுவதால் அது செருப்புக்குள் சுலபமாக துளைத்து கொண்டு போகும் என்பதால் சக்கிலியர் அப்படித்தான் தேய்த்து கொள்வார்களாம். அப்படியே பண்ணி அந்த தொழிலாளியிடம் சர்டிபிகேட் வாங்கினதில் ஜெகதாச்சாரியாளுக்கும் பெருமை. இதே மாதிரி இன்னொரு கதை உண்டு. மாட்டின் முதுகில் ஏதாவது பட்டால் அது சிலிர்த்து கொண்டு முதுகில் சுழி சுழியாக பரவுமே, அதே மாதிரி ஒரு பெரியவர் ராஜசபையில் சுழித்து கொண்டு காட்டினாராம். ராஜா பீதாம்பரம் போர்த்தினானாம். அதே சமயத்தில் ஒரு கோணார் இந்த வித்தைக்கு சபாஷ் போட்டு தன்மேல் போட்டிருந்த கிழிந்த கம்பளியை எடுத்து அவர் மேல் போட்டானாம். அவர் ராஜாவின் பீதாம்பரத்தை விட மாட்டோடையே ஜீவனம் செய்கிற இந்த கோணாரின் கிழிசல் கம்பளிதான் விசேஷமானது என்றாராம். இந்த இரண்டு கதைகளிலிருந்து எல்லா வித்தைகளும் தொழில்களும் அவற்றை செய்கிற தொழிலாளிகளும் கலைஞர்களும் பெற்றிருந்த உயர்ந்த மதிப்பு தெரிகிறது. ஒரு நிலையில் எல்லாம் வேண்டும், அப்புறம் அவை போய்விட வேண்டும். யாக்ஞவல்கிய ஸ்மிருதியில் கிரந்தம் அப்யஸ்ய மேதாவி ஞான விஞ்ஞான தத்பரஹ பலாலமிவ தான்யார்த்தி சர்வசாஸ்திரம் பரித்யஜேத் என்று இருக்கிறது. பார்த்து பார்த்து ஒருத்தன் நெல்லை பயிர் பண்ணுகிறான். அந்த கதிர் புஷ்டியாக வளர எத்தனை உண்டோ அத்தனையும் பண்ணுகிறான். அப்புறம் அறுவடை காலத்தில் என்ன செய்கிறான்? தானிய மணிகளை மட்டும் பொறுக்கி கொண்டு அந்த கதிரை வெறும் வைக்கோல் என்று தள்ளிவிடுகிறான். இப்படித்தான் சர்வ சாஸ்திரங்களையும் படித்தும் அனுஷ்டித்தும் நெல் கதிரை போல் நன்றாக பேணிய பின் ஞானம் என்கிற பலனான தானியம் உண்டாகி முதிர்ந்த பிறகு அத்தனை சாஸ்திரங்களையும் வைக்கோலாக தள்ளிவிட வேண்டும் என்பது தாத்பரியம். தானியமணிக்காகத்தான் இதை பயிரிடுகிறோம் என்று ஒரு விவசாயிக்கு அடியிலிருந்து நினைவிருப்பது போல் நம்முடைய முடிவான பலன் ஆத்ம ஞானம்தான் என்பதை மறக்காமல் சகல சாஸ்திரங்களையும் சயின்ஸ்களையும் தெரிந்து கொண்டு சகல அனுஷ்டானங்களையும் செய்ய முயல வேண்டும். இதுதான் நாம் வளர்க்கிற கதிர். அதற்குத்தான் விதையாவது போட வேண்டும் என்றே இவ்வளவு சொல்கிறேன். 14 வித்தை 18 வித்தை பற்றி சொன்னதெல்லாம் இதற்குத்தான். இந்த 18 வித்தைகளும் துவைத, அத்வைத, விசிஷ்டாத்வைத, சைவ சித்தாந்த வித்தியாசங்கள் இல்லாமல் ஹிந்துக்கள் என்ற பெயருள்ள அனைவருக்கும் பொதுவானவை. இவற்றிலே முதல் 4 வித்தைகளான வேதங்களில் வருகிற உபனிஷத்துகளுக்கு இந்த ஒவ்வொரு சித்தாந்த ஆச்சாரியரும் பண்ணின வியாக்கியானங்களில்தான் வித்தியாசங்கள் வருகின்றன.
அஷ்டாதச அதாவது 18 வித்தைகள் வித்தியாசமில்லாமல் எல்லோருக்கும் பொதுவானவையே. இவற்றில் வராவிட்டாலும் யோகம் என்று ஒன்று இருக்கிறது. கர்மா, பக்தி, ஞானம் எல்லாமே யோகம்தான் என்றாலும் மனசை அடக்குவதற்கென்றே அஷ்டாங்க யோகம் என்று ஒன்று இருக்கிறது. ராஜயோகம் என்று அதை சொல்வார்கள். அது 18 வித்தைகளில் வராவிட்டாலும் சாங்கியம், யோகம், நியாயம், வைசேஷிகம், மீமாம்சை, வேதாந்தம் என்று இரண்டிரண்டாக பிரித்த ஷட் தரிசனம் என்ற 6 சாஸ்திரங்களில் வருவது. இது தவிர சைவர், வைஷ்ணவர், சாக்தர் முதலியவர்களின் வழிபாட்டுக்கு ஆதாரமாக தந்திர சாஸ்திரங்கள் என்பனவும் ஆகம சாஸ்திரங்கள் என்பனவும் உள்ளன. நம் தேசத்தின் மத வாழ்வுக்கும் சமுதாய வாழ்வுக்கும் மையக்களமாகியுள்ள கோயில் நிர்மாணம், ஆலய வழிபாட்டு முறைகள் முதலியன ஆகமங்களில் இருப்பவையே ஆகும். இவற்றில் எவ்வளவுக்கெவ்வளவு தெரிந்து கொள்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம் மத அறிவு விசாலமாகும். நம் சாஸ்திரங்கள் மகா சமுத்திரம் மாதிரி இருக்கின்றன. முடியுமட்டில் இவற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்கம் சாஸ்திர நம்பிக்கையுள்ள கட்டுப்பெட்டிகள், மறுபக்கம் நவீன கல்வி படித்தவர்கள் என்று பிரிந்திருப்பதே தவறு. சாஸ்திரத்தில் நம்பிக்கை மட்டும் இல்லாமல் நாமே எல்லா சாஸ்திரங்களையும் வித்தைகளையும் படித்தால் கட்டுப்பெட்டிகளாக இருக்க வேண்டியதே இல்லை. அதனால் அவற்றையும் படித்து மாடர்ன் சயின்ஸ்களையும் படித்து இந்த சயின்ஸிலும் நிறைய அம்சங்கள் நம் சாஸ்திரங்களில் இருக்கின்றன என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதே மாதிரி சயின்ஸ்காரர்களும் சாஸ்திரங்களை படித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்பது என் ஆசை. இதற்காக பகவானை பிரார்த்தனை பண்ணுகிறேன். ஒன்றுக்கொன்று காம்ப்ளிமெண்ட்ரியாக பழசும் புதுசும் இட்டு நிரப்பிக் கொள்ள வேண்டும். நானும் சரி, மற்றவர்களும் சரி, எவ்வளவு பேசினாலும் லெக்சரால் கல்ச்சர் வளராது, படிப்பதாலும் வளராது. நமக்கென்று காரியத்தில் பின்னி வைத்திருக்கிற அனுஷ்டானங்களை பண்ணினால்தான் சித்த சுத்தி ஏற்பட்டு நாம் படிப்பதில் சாரம் எது என்று புரிந்து கொண்டு அதை கிரகித்து கொண்டு கல்ச்சரை வளர்க்க முடியும். பிரதேச விஷயங்களில் எதை எடுத்துக்கொள்வது என்று பரிசீலித்து முடிவு செய்வதற்கு அஸ்திவாரமாக முதலில் நம் சாஸ்திரப்படி வாழ முயற்சி பண்ண வேண்டும். இக்காலத்தில் ஆகாரம், விகாரம், வாகனம் எல்லாமே மாறித்தான் விட்டது. அத்தனையும் நம் பண்பாட்டுப்படி மாற்ற முடியுமா என்று மலைப்பாய் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரெயின் பண்ணி கொண்டாவது சிலதையாவது மாற்ற ஆரம்பிக்கத்தான் வேண்டும். நம் மதத்துக்கு ஆதாரமான ஆச்சாரங்கள், ஆகார சுத்தி முதலியவை பழக்கத்தில் இருந்தால்தான் போஷிக்கும். முதலில் லெக்சராகவும் அப்புறம் லைப்ரரியில் புஸ்தகமாகவும் மட்டும் இருந்தால் வெறும் வரட்டு பெருமை தவிர பிரயோஜனமில்லை. நான் சொல்கிறபடி மாறுவது ஒன்றும் பெரிய கஷ்டமில்லை. ஒரே ஒரு அம்சத்தை மட்டும் நாம் பிடிவாதமாக மாற்றிக்கொண்டு விட்டால் இது சாத்தியம்தான். பணம்தான் பிரதானம் என்பதே அந்த அம்சம். பணமே குறி என்று நாம் இறங்கின பிற்பாடுதான் ஆச்சாரங்கள், வித்யா ஞானம் எல்லாமே போய்விட்டன. நம் தேசத்தில் பணம் முக்கியமாய் இருந்ததே இல்லை. லௌகீக வாழ்க்கையை ஆத்ம அபிவிருத்திக்கு உபாயமாக மட்டும் வைத்துக்கொள்வதுதான் நம்முடைய தேசாச்சாரம்.
வித்தை பணத்தையும் கொடுக்கும். அர்த்தகரீச்ச வித்யா என்று சொல்லியிருக்கிறது. நாமோ நமக்கு பணத்தை தருவது மட்டுமே வித்தை, பணம் சம்பாதிப்பதற்கே வித்தை, அர்த்தகரி ஏவ வித்யா என்று பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த எண்ணம் பண பேராசை போய்விட்டால் சாஸ்திரோக்தமான ஆச்சாரங்களோடு வாழ்ந்து எல்லா வித்தைகளையும் சாஸ்திரங்களையும் ஆர்வத்தோடு படித்து விவேகத்தோடு சாரத்தை கிரகித்து கொண்டு நாமும் வளர்ந்து நம் பண்பாட்டையும் வளர்த்து வாழ்விக்க முடியும். இப்படி நம் தேசம் பூர்வத்தில் இருந்தபடி லோகத்துக்கு வழிகாட்டியாக இருப்பதற்கு எல்லோரும் அடக்கத்தோடு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கொண்டு நம்மாலான பிரயத்தனங்களை பண்ணுவோம்.